Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு தெரி மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கேன். ஸோ டூ பாயிண்ட் படம் வேர்ல்டு வைட்ல பாக்ஸ் ஆஃபீஸ்ல எந்த அளவுக்கு கலக்கின்னு இருக்குன்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஸ்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய தேட்டர்ல ரன் ஆயின்னு இருக்கு. ஸோ இப்போ நம்ம சென்னையில இருக்க முக்கியமான திரையரங்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருஷம் அவங்களோட தேட்டர்ல அதிகபட்சமான வசூல் பெற்ற படம் எது எதுன்னு சொல்லிட்டு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அது ஒரு பெரிய லிஸ்டே போயின்னு இருக்கு. கிட்டத்தட்ட எல்லா தேட்டர்லயும் பார்த்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் படம் தான் டாப்ல வந்திருக்கு. ஸோ குறிப்பா வந்து ஒரு சில தேட்டரோடைய லிஸ்ட் மட்டும் நான் இப்போ சொல்ல போறேன். ஸோ வெற்றி திரையரங்குல பார்த்தீங்கன்னாக்கா டாப் டென் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல ஆல்ரெடி பார்த்தீங்கன்னாக்கா நம்ம டூ பாயிண்ட் படம் தான் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருக்குன்றதை முன்னாடி அறிவிச்சிட்டாங்க. இப்போ வந்து அவங்களோட தேட்டர்ல ஆல் டைம் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அந்த ஆல் டைம் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம டூ பாயிண்ட் படம் இடம் பெற்றிருக்கா அப்படின்னு பார்க்கும்போது தேர்ட் பிளேஸ்ல வந்திருக்கு. ஸோ டாப் டென் லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா பாகுபலி செகண்ட் பார்ட் தான் இன்னும் ஃபர்ஸ்ட்ல இருக்கு. ஆனா ரஜினி சாரோட படம் பாத்தீங்கன்னாக்கா மூணு படங்கள் இருக்கு. எந்திரன் இருக்கு, டூ பாயிண்ட் இருக்கு, கபாலி இருக்கு. ஸோ ஒரு தேட்டர்ல பாத்தீங்கன்னாக்கா டாப் டென் லிஸ்ட்ல மூணு படங்கள் வந்து ரஜினி சாரோட படம் இடம் பெறுன்றது வேற லெவல் சந்தோஷம் தான் நான் சொல்வேன். ஆல்ரெடி ரோஹினி சினிமாஸும் அறிவிச்சிட்டாங்க. ஸோ அவங்களோட பாக்ஸ் ஆஃபீஸ்ல பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் டூ பாயிண்ட் படம் தான் பெஸ்ட்னு அறிவிச்சிருக்காங்க. வித் த்ரீ டியும் சொல்லியிருக்காங்க, வித்தவுட் த்ரீ டிலையும் டூ பாயிண்ட் படம் தான் பெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ ரிலீஸ்லயும் ரோஹினி சினிமாஸை பொறுத்த வரைக்கும் டூ பாயிண்ட் படம் தான் பெஸ்ட்ன்றதா அவங்களும் அறிவிச்சிருக்காங்க. அடுத்தது காசி தேட்டர்ல இந்த வருஷம் டாப் த்ரீ லிஸ்ட்ல பாத்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் படம் தான் பெஸ்ட். அதே மாதிரி ஸ்ரீ பகவதி சினிமாஸ்ன்ற ஒரு தேட்டர்லயும் பாத்தீங்கன்னாக்கா டூ பாயிண்ட் படம் இது வரைக்கும் வரலாறு காணாத அளவுக்கு ஆல் டைம் பெஸ்ட்ல வந்திருக்கு. அடுத்தது பாத்தீங்கன்னாக்கா மாயஜால டூ பாயிண்ட் படம் தான் most celebrated Telugu movies of two thousand eighteen. அதாவது தமிழ்ல கிடையாது, தெலுங்குலே பாத்தீங்கன்னாக்கா அந்த தேட்டர்ல மோஸ்ட் செலிப்ரேட்டட் மூவியா வந்திருக்கு அப்படின்னு இருக்காங்க. சோ தலைவர் பாத்தீங்கன்னாக்கா தமிழ்ல மட்டும் இல்ல தெலுங்குலயும் சூப்பரா கலக்கிருக்காரு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கா. அடுத்தது பேட்ட படத்தோட ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோட வந்திருக்கு. சோ பேட்ட படத்தை வந்து கேரளால யார் வாங்கி ரிலீஸ் பண்ண போறாங்கனாக்கா அங்க இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஆக்டர் பிருத்திவிராஜ் சார். சோ அவரு தான் இந்த படத்தை அங்க வாங்கி ரிலீஸ் பண்ண போறாரு. இருநூறு தேட்டருக்கு மேல ரிலீஸ் பண்ண போறதா அவர் அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காரு. சோ ஃபேன்ஸ் வெறித்தனமான ஒரு இயர் தான் சொல்லணும் டூ தௌசண்ட் எயிட்டீன். ஸோ இது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட் வந்திருக்கு. இப்போ குளோபல் மூவிஸ் அதே மாதிரி டிவி ட்ரெண்டிங் இந்தியா அப்படின்ற ஒரு லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதுல பேட்ட படமும் இருக்கு, டூ பாயிண்ட் படமும் இருக்கு. ஸோ தமிழ் படங்கள்ல இருந்து ரெண்டு படங்கள் இன்னும் அந்த லிஸ்ட் டாப் டென் லிஸ்ட்ல இருக்குன்னா அது நம்ம ரஜினி சாரோட படங்கள் மட்டும்தான் இந்தியா வைஸ்ல. ஸோ ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இந்த வருஷம் நமக்கு வேற லெவல்ல போயிருக்குன்றது நீங்க வந்து உணரணும். ஸோ எல்லாருக்கும் advance happy new year two thousand nineteen. அடுத்த வருஷமும் நாம தான் டூ தௌசண்ட் நைன்டீன்ல தெறிக்க விட போற ரஜினி சார் பேட்ட பராக். ஸோ இன்னைக்கு ரோஹினி சினிமாஸ்ல நைட்டு செலிப்ரேஷன் வச்சிருக்காங்க, போய் என்ஜாய் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.